வணக்கம். பெரிய புராணத்தின் 25ஆம் பதிவு இது. சேக்கிழார் பெருமானின் பெரிய புராணம் அரங்கேற்றப்பட்ட தில்லை திருத்தலத்தில் எம்பெருமானின் ஆனந்த கூத்தினை அகம் குளிரக் கண்டு மகிழ்ந்து அங்கிருந்தே இந்த 25ஆம் பதிவினை தொடங்குகின்றேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினாலே என்று தமிழ் இலக்கணம் கூறுகிறது. இதற்கு சமயம் மட்டும் விதிவிலக்காக இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. புதிய சிந்தனைகள்தான் மாற்றத்திற்கும் ஏற்றத்திற்கும் துணையாக இருக்கும். மாறுதலுக்கு இடமில்லாத எதுவும் மரணத்திலிருந்து தப்ப முடியாது. தமிழ் சைவ நெறி மிக பழமையானது, காலத்தால் மூத்தது. தென்னாடுடைய சிவனே போற்றி என வாழ்த்துகின்றார் மணிவாசகப் பெருமான். தென்னகத்தில் தோன்றிய அத்தெய்வ நெறி திக்கெட்டும் பரவி எந்நாட்டவர்க்கும் ஏற்புடையதாக மாறியது என்பதனை எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என அடுத்த வரியிலேயே மணிவாசகப் பெருந்தகை அறிவிக்கின்றார். தெய்வ நெறி கண்ட தென்னகம் அதற்கு சூட்டிய பெயர் சைவம் என்பது. அதுவே சாத்திர தோத்திர ஆகம இலக்கியங்களை பெற்ற பின்னர் சைவ சமயமாக உருப்பெற்றது. சமய குரவர்களும் சந்தான குரவர்களும் காலத்திற்கு காலம் வாழையடி வாழையெனத் தோன்றி அவ்வப்போது தேவைப்படும் சீர்திருத்தங்களையும் கண்டு வந்தனர். புறச்சமயங்களின் தாக்குதல்களை புறம் கண்டு சைவம் நாளொரு மேனியாய் வளர்ந்து வருகிறது, வாழ்ந்து வருகிறது. சைவ நெறி போற்றிய சமய குரவர்களும் சந்தான குரவர்களும் அவரவர் காலத்திலேயே சமய சீர்திருத்தவாதிகளாகவும் சமுதாய சீர்திருத்தவாதிகளாகவும் செயல்பட்டிருக்கின்றனர். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே மக்கள் மத்தியில் எல்லையற்ற செல்வாக்கை அவர்கள் பெற்றதற்கு காரணம் சீர்திருத்தவாதிகளாக அவர்கள் செயல்பட்டதுதான். சீர்திருத்தவாதிகளாக செயல்படாதவர்கள் அவர்கள் செந்தமிழ் சுவைமிக்க இலக்கியங்களை படைத்திருந்தாலும் மக்களிடையே செல்வாக்கு பெற தவறிவிட்டனர். அவர்களுடைய பெயர்கள் அவர்கள் படைத்த ஏடுகளிலேயே சிறைப்பட்டு விட்டன. மக்கள் மனங்களிலே இடம்பெற்று அவர்கள் நாட்களிலே நலம் புரியவில்லை. இந்த நோக்குடன் கிபி 8ஆம் நூற்றாண்டு தொடங்கி தமிழகத்தின் வரலாற்றை ஆராய்வோமானால் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர் ஆகிய சமயக்குறவர் நால்வரும் சீர்திருத்தவாதிகள் என்ற உண்மை புலப்படும்.
பழமையை கைவிடுமாறு போதிப்பதுதான் சீர்திருத்தம் என்று சிலர் கருதுகின்றனர். அது சீர்திருத்தத்தின் முழு வடிவமாகாது. புதுமையை ஏற்குமாறு மக்களை தூண்டுவதும் சீர்திருத்த பணியே ஆகும். இந்த உண்மைகளை தமிழ் இனத்திற்கு எடுத்து காட்டவே சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை படைத்தளித்தார். சோழ நாட்டில் பிரதமராக பதவி வகித்த அவரே சமய சமுதாய சீர்திருத்தம் காண்பதற்காக பிரதமர் பதவியை துறந்தார். அவர் காலத்தில் அவரை விடவும் முற்போக்காளர் எவரும் சமயத்துறையிலே இல்லை என்றே சொல்லிவிடலாம். அதற்கு அவர் இயற்றி அருளிய திருத்தொண்டர் புராணம் சான்றாக அமைகிறது. சேக்கிழார் வாழ்ந்த காலத்தில் நால்வர்ண பாகுபாடு நடைமுறையில் இருந்தது. சேக்கிழார் பெருமான் வருண பாகுபாட்டை எதிர்க்கவில்லை. ஆனால் இந்த வர்ணங்களிடையே உயர்வு தாழ்வு நிலவியதை அவர் ஏற்கவில்லை, எதிர்த்தார். சைவ அடியார்களை நால்வகை வர்ணங்களில் இருந்து அவர் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றார். சேக்கிழார் பெருமான் தீண்டாமையை அடியோடு வெறுத்தார். இறைவன் கோயிலுக்குள்ளே எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இந்த விருப்பத்தை வெளிப்படுத்தவே நந்தனார் கதையை அவர் பயன்படுத்தினார். பக்தி சுவை ததும்பும் ஒரு தீங்கனியாக சேக்கிழார் பெருமானால் நமக்களிக்கப்பட்ட திருநாளை போவார் என்னும் நந்தனார் புராணம் சிருங்காரம், சோகம், நகைச்சுவை போன்றவற்றை புகுத்தி உண்மை வரலாற்றினை திரித்து நந்தனார் நாடகமாகவும் நந்தனார் சரித்திர கீர்த்தனை காலட்சேபங்களாகவும் இந்த வரலாறு உலவி வருகிறது. நந்தனார் ஓர் அந்தணரிடம் அடிமையாதல், நந்தனாருக்கு பைத்தியம் பிடித்தல், சேரியில் பூஜை போடுதல், பெரிய கிழவன் வருதல், நந்தனார் எஜமானனை வேண்டுதல், நந்தனாருக்காக சிவ கணங்கள் ஒரே இரவில் உழுது விதைப்பது முதல் கதிரறுத்தல் வரை பணியாற்றுதல், நந்தனார் வேதியருக்கு உபதேசித்தல் முதலிய பல செய்திகள் கர்ண பரம்பரையாகவோ தல புராணங்கள் மூலமாகவோ கலந்துவிட்டன. இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சேக்கிழார் பெருமான் நமக்கருளி செய்த உண்மை வரலாற்றை மட்டுமே நாம் இப்போது பார்க்கிறோம். சோழ நாட்டின் பகுதியான மேற்கா நாட்டில் ஆதனூர் என்னும் திருத்தலத்தில் ஆதி திராவிடர் மரபில் அவதரித்தவர் நந்தனார்.
அவருக்கு சொந்தமான மானிய நிலங்களிலிருந்து வரும் விளைச்சல் அவர்தம் வாழ்வுக்கு பயன்பட்டு வந்தது. சிவாலயங்களில் உள்ள பேரிகைக்கு தோளும் வாரும் வீணை யாழ்களுக்கு நரம்பும் சிவ அர்ச்சனைக்கு கோரோசனமும் அவரால் கொடுக்கப்பட்டு வந்தது. தன் பிறப்பால் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மை காரணமாக கோவில்களின் வாயிற்புறத்தே நின்று இறைவனை கசிந்துருகி வழிபடுவது அவரது அன்றாட வழக்கம். அப்படித்தான் திருப்புன்கூர் என்னும் திருத்தலத்தை தரிசிக்கும் ஆவலில் ஒரு நாள் நாயனார் அத்தலம் சென்றார். வழக்கம் போல் வாயிலில் நின்று சிவலிங்கத்தை தரிசித்து வழிபட முனைந்தார். இடையில் நந்தியம்பெருமான் நேரடி தரிசனத்துக்கு இடையூறாக இருந்தது. அன்பர்கள் விரும்புமாறு அருள் புரியும் சிவபெருமான் தம் முன் உள்ள இடபதேவரை விலகும்படி செய்து நந்தனாருக்கு காட்சி தந்தருளினார். அடியவரும் அன்புடன் வழிபட்டு மகிழ்ந்து பின் அவ்விடத்தில் உள்ள பள்ளம் ஒன்றினை கண்டார். அப்பள்ளத்தினை பெரிய திருக்குளமாக வெட்டி திருப்பணி செய்துவிட்டு தம்மூர் திரும்பினார். இப்படி பல திருத்தலங்களுக்கும் பயணம் செய்து வந்த நந்தனாரது சிந்தை ஒரு நாள் சிதம்பர தரிசனத்தின் மேல் சென்றது. இரவு உறக்கத்தை மறந்தார். விடிந்த பின்னும் சிதம்பர நினைவே சிந்தையில் மேலோங்கியது. தில்லை சென்று எம்பெருமான் திருக்கூத்தினை தரிசிக்கும் பேறு தான் பிறந்த குலத்திற்கு இல்லையே என வருந்தினார். மேலும் மேலும் படர்ந்த அன்பினால் தில்லையம்பதிக்கு நாளை போவேன், நாளை போவேன் என கூறத் தொடங்கினார். திருநாளை போவார் என்ற திருநாமம் இவர் பெற்றதற்குரிய காரணம் இதுவே. நாளை போவேன் என்று நாட்கள் செல தெரியாது பூளை பூவாம் பிறவி பிணிப்பு ஒழியப் போவாராய்
பாலை பூங்கமுகுடுத்த பழம்பதியின் நின்றும் போய் வாழை போத்து எழும் பழனம் சூழ் தில்லை மருங்கு அணைவார் என்பது சேக்கிழார் பெருமான் திருவாக்கு. நாள்கள் பல கழிந்தன. ஒரு நாள் நந்தனார் உறுதியுடன் தில்லை நோக்கி புறப்பட்டார். தில்லையம்பதியை அடைந்தார். அங்கு அவர் அந்தணர்களின் யாகசாலைகளையும் வேதம் ஓதும் இடங்களையும் திருமடங்களையும் கண்டார். கண்டு அஞ்சினார். திருத்தலத்தின் எல்லையை மட்டும் இரவு பகலாக வலம் செய்து வணங்கினார். உள்ளே நுழைய இப்பிறவி தடையாக இருக்கிறதே, எப்படி இறை கூத்தை காண்பது என இதயம் வெதும்பினார். அன்பே உருவான தில்லை கூத்தர் அடியவரின் எண்ணத்தை புரிந்து கொண்டு நந்தனார் கனவில் தோன்றி புன்முறுவல் செய்து, இப்பிறவி ஒழிய நீ நெருப்பில் மூழ்கி வேதியர்களுடன் நம்முன் அணைவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினான். மேலும் தில்லைவாழ் அந்தணர்கள் கனவிலும் தோன்றி திருநாளை போவார் நிலையினை அவர்களுக்கு உணர்த்தி
எரி அமைக்குமாறு பணித்தான். அந்தணர் பெருமக்கள் ஆண்டவன் ஆணைக்கேற்ப திருநாளை போவாரை அணுகி, ஐயரே, ஆண்டவன் ஆணைப்படி எரி அமைக்கின்றோம் என்றனர். அதுபடியே தென்மதில் புறத்தில் திருவாயில் முன்னர் தீயினை வளர்த்தனர். திருநாளை போவார் தீயை வலம் வந்து நெருப்பில் மூழ்கி எழுந்தார். புண்ணிய பொன்மேனி திகழும் முனிவராய் பொலிந்து எழுந்தார். அந்தணர்கள் தொழவும் அடியார்கள் மகிழவும் தேவர்கள் மலர் மாறி பொழியவும் ஆலயத்தின் உள்ளே சென்று பொன்னம்பலத்துக்குள் புகுந்து மறைந்தார் நந்தனார். தில்லை நடராஜ பெருமான் அவருக்கு தன் திருவடி பேற்றினை நல்கினார். பூதம் ஐந்தும் நிலையிற் கலங்கினும் கலங்காத திருநாளை போவார் வரலாறு தீண்டாமை கொடுமைக்கு தீயிட்ட வரலாறு என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.